அலமேலு, நான் எங்க வீட்டில் போய் ப்ரெஸ்ஸை திறக்க சாவி வாங்க போறேன் அலமேலு.
ஏங்க, உங்க வீட்ல ஏதாவது சொல்லுவாவல்ல?
சொன்னாலும் பரவாயில்ல அலமேலு, நம்மளுக்கு தான் வேற வழி இல்லல்ல. ப்ரெஸ்ஸை திறந்தாதான் அடுத்த வேளை சாப்பாடே சாப்பிட முடியும். அதனால நான் எங்க வீட்டில் போய் சாவி கேட்க போறேன்.
ஏங்க, ஒருவேளை அவிய தர மாட்டேன்னு சொல்லிட்டவனா?
அப்படிலாம் சொல்ல மாட்டாவேன்னு நான் நம்புறேன் அலமேலு. நான் போய் கேட்டு பார்த்துட்டு வாரேன்.
ம், சரிங்க. மதியம் வந்துருவீங்களா?
ம், வந்துருவேன் அலமேலு, சாப்பாடு வாங்கிட்டு வாரேன்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. காலையில மனுஷன் வேலைக்கு போறாரு. இவருக்கு சமைச்சு கொடுக்க கூட வீட்டில் எதுவுமே இல்லை. நம்ம எப்படி வீட்டில் சும்மாவே இருந்தா நல்லா இருக்குமா? அவரை நான் தானே பார்த்துக்கிடணும். அவிய சாவி தருவாவளோ தரமாட்டாவளோ? பேசாம நம்மளும் ஏதாவது வேலைக்கு போனா என்ன? ஆமா, அதான் சரி, வேலை தேடணும். கொஞ்ச நாளைக்காவது நம்ம வேலைக்கு போனாதான் அவர் பாரத்தை கொஞ்சமாவது குறைக்க முடியும். என் ஃப்ரெண்டுகள் வரட்டும், அவியிட்ட ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்போம். மஞ்சு, நடந்ததே நினைச்சிட்டு எத்தனை நாளைக்குமே அப்படியே உட்கார்ந்திருப்பா? தையல் கத்துக்க போகலையாம்மா?
எம்மா, யார் பார்த்தாலும் உன் கல்யாணம் எப்படி நின்னுச்சுன்னு கேப்பாவல்ல.
அவிய கேப்பாவ இவிய கேப்பாவங்கிறதுக்காக வெளியே போகாமலே இருக்க முடியுமாம்மா? தப்பு செஞ்சவன் உன் மாமே, அவனே தைரியமா தெருவுல நடமாடிட்டு இருக்கான். உனக்கு என்னம்மா? நீ எந்த தப்பும் செய்யல. தப்பு செஞ்சவியதா வெளியே போறதுக்கு பயப்படணும். நீ யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லம்மா. யார் உன்னை என்ன கேட்டாலும் என்கிட்ட வந்து சொல்லு. கல்யாணம் ஏன் நின்னுச்சுன்னு கேட்டா அந்த பூக்காரி மாவு தான் காரணம்னு சொல்லு. எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குறிய? அவளை போய் கேளுங்க, என் வாழ்க்கையை கெடுத்தவ அவ தான் சொல்லு. அதுக்கு மேல உன்கிட்ட யாரும் வாயை திறந்து பேச முடியாது. நீ தைரியமா இருக்கணும் மஞ்சு. பயந்து பயந்து ஒதுங்கிட்டே இருந்தா இந்த உலகம் உன்னைய ஓட ஓட விட்டு துரத்தும். எல்லாருக்கும் பயந்துட்டே நீ வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். நீ போய் தையல நல்லா பழகு. பிறகு அம்மா உனக்கு ஒரு கடை வச்சு தரேம்மா. இந்த ஊருக்குள்ள இனி நம்ம தலை நிமிர்ந்து வாழணும். ஆமா, நம்ம போன உடனே உங்க பாட்டி ஆரத்தி எடுத்து தான் வரவேற்கும். நம்மளுக்கு பாரமா வந்து இங்க உட்கார்ந்துருக்காவளேன்னு நொய்யு நொய்யுங்க. அங்க போய் இருக்கிறதுக்கு நம்ம இங்கனயே இருக்கலாம். மஞ்சுமா, எழுந்துருமா. அம்மா உனக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைவாரி விடட்டுமா? நீ தையல் கிளாஸ்க்கு போயிட்டு வா. இன்னைக்கு உன் ஃப்ரெண்டு வருவாளா?
ம்.
அவ கூட போறியம்மா, இல்ல நான் கொண்டு வந்து விடட்டுமா?
எம்மா, நீ கூட வாமா.
ஏம்மா, யாராவது ஏதாவது சொல்லுவாவன்னு பயப்படுறியோ? பயப்படாதம்மா. இந்த உலகம் வாய்க்கு வந்த மாதிரி நிறைய பேசும். அதை நம்ம காதுல வாங்கிட்டு இருந்தோம்னா வாழ முடியாதும்மா. போய் அந்த எண்ணெய் பாட்டில எடுத்துட்டு வா, அம்மா உனக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைவாரி விடியே. அஞ்சு, உனக்கு என்ன, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு தோணலையா? ஆஸ்பத்திரியில அவ இருக்க வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு அவளை கிளம்ப வச்ச. இப்போ அவ கூட சேர்ந்து தையல் கிளாஸ் போப் போறியா நீ? அதெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம். போய் சீக்கிரம் குளிச்சிட்டு கிளம்பு போ. நானே உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் விடியேன். சரி. அலமேலு, அலமேலு.
என்ன பிள்ளை நீ இவ்வளோ மெதுவாக கூப்பிட்டுட்டு இருக்கா? நான் கூப்பிட்டேன் பார். அலமேலக்கா, அலமேலக்கா, சீக்கிரம் வாங்கக்கா.
என்ன நெட்ட மாதிரி, என்னாச்சு? ஏதோ பிரச்சனையோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் உங்க கூட பேச வந்தேன்.
அலமேலு, நேத்து என்னாச்சு தெரியுமாட்டி? என்னாச்சு கீதா? உன் மாமியார் இருக்காவுல, அதான் பாண்டி அண்ணனோட அம்மா. ஆமா, அவியலுக்கு என்ன? அவிய நேத்து ராத்திரி வந்து தெருவுல நின்னுட்டு எங்க ரெண்டு பேரும் அம்மா கிட்டே சண்டை போட்டாவ. என்ன சண்டை போட்டாவளா? ஆமாட்டி, உன்னையும் பாண்டி அண்ணனையும் சேர்த்து வச்சது நாங்க தானே எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டாவ. வீட்டுக்கு போன உடனே எங்க அம்மா என்னை போட்டு எப்படி தெரியுமா அடிச்சாவ?
என்னவோ உனக்கு மட்டும் தான் விழுந்த மாதிரி சொல்றா. அலமேலக்கா, எங்க அம்மா இருக்க வளர்த்துக்கே நீ தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா.
அப்படியா?
ஆமாக்கா, செம்மாடி.
ஐயோ, என்னாலதான் உங்க ரெண்டு பேருக்கு இவ்வளோ கஷ்டமோ.
ஏக்கா அது கிடக்கட்டுக்கா, எல்லாத்தையும் தாண்டி இப்போ காலையில் உங்கள் வீட்டுக்கு எதுக்கு தெரியுமா நாங்கள் வந்திருக்கோம்?
எதுக்கு நெட்ட மாதிரி? உங்க வீட்டுல கொடுத்த பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாவ்ளோ.
நாங்கள் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தது எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாதுக்கா, அதுக்காக வரல.
வேற என்ன விஷயம்?
அது நேற்று ராத்திரி உங்களையும் பாண்டியண்ணனையும் விட்டுட்டு போனோம்ல, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
ஏய் நெட்ட மாதிரி, இதை போய் அவட்ட கேட்டுட்டு இருக்கியே எதுக்கு?
சும்மா தெரிஞ்சுக்கலாமே தான். நம்ம தானே அப்படியே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம்.
அதுக்கு என்ன வேணாலும் கேப்பியோ?
அதுக்கெல்லாம் அலமேலக்கா கோச்சிக்க மாட்டாவ கீதா. நம்ம தானே கேட்கோம், என்ன வேணாலும் கேட்கலாம். அலமேலக்கா சொல்லுங்கக்கா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
போப்ல.
அப்போ நான் போறேன்க்கா. ஏ கீதா, போக சொல்லிட்டா வா போவோம்.
ஏய் நெட்ட மாதிரி.
பிறவு என்னக்கா, எங்ககிட்ட சொல்றதுல என்ன வைக்கம்? சொல்லுங்கக்கா.
ஆஹா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகளு.
கீதா பாத்தியா, ஒரே நாள்ல எப்படி மாறிட்டவன்னு. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்கே நிற்க கூடாது, வா ஓடிடுவோம்.
ஏப்ல நெட்ட மாதிரி.
பிறவு என்னக்கா, ஒரு நல்ல விஷயத்த கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்னதாக்கா அப்படி நடந்தது?
அது நீங்க எல்லாரும் ரூம்ல விட்டுட்டு போனீங்களா?
ஆ ஆமா.
நான் அவர்கிட்ட பால் குடிக்கிறீங்களான்னு கேட்டனா,
ஆ.
அவரு வேண்டான்னு சொல்லிட்டு நீ குடின்னு சொன்னாரா?
அப்புறம்?
அப்புறம் நானும் வேண்டான்னு சொல்லிட்டேனா.
சரி சரி, பால் இருக்கட்டும். வேற?
வேற ரெண்டு பேருமே பால் குடிக்கலையா?
ஆ.
அப்புறம் படுத்து தூங்கிட்டோம்.
என்னது, படுத்து தூங்கிட்டீங்களா?
ஆமா நெட்ட மாதிரி.
இதை சொல்றதுக்கு தான் இப்படி வெக்கப்பட்டியலாக்கும். வாங்கக்கா, நீங்க வேற.
அலமேலு என்னாச்சு டி? கீதா அவரே சோகத்துல இருந்தாரா, மஞ்சு கிணத்துல குதிச்சதே நினச்சிக்கிட்டே இருந்தாரு. அதனால அப்படியே படுத்து தூங்கிட்டோம்.
சரி அலமேலு, அந்த அண்ணன் எங்க? அவரு பிரஸ் திறக்கிறதுக்காக அவிய வீட்ல போய் சாவியை வாங்க போயிருக்காவ. ஏய், அவங்க அம்மா சாவி தருவாங்களாடி? தெரியல கீதா, இவரோட பிரஸ் தானே, அதனால சாவி கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கேன். சரி அலமேலு, காலையில ஏதாவது சாப்பிட்டியா? இல்ல கீதா, எதுவுமே சாப்பிடல.
ஏன்க்கா எதுவுமே சாப்பிடாம இருக்கிய?
நெட்ட மாதிரி நேத்து நீ கொண்டு வந்த சாப்பாடை ஆளுக்கு ரெண்டு வாயா சாப்பிட்டோம். ஆனா இப்ப சமைக்கிறதுக்கு வீட்ல எதுவுமே இல்லல்ல.
ஏக்கா, நான் தான் சொன்னேன்லக்கா, கொஞ்சோண்டு அரிசி பருப்புலாம் கொண்டு வந்திருக்கேன்னு. அதை வச்சு சமைக்க வேண்டியதானே?
அப்படியா நீ கொண்டு வந்தியோ? நான் எதுவுமே எடுத்து பார்க்கவே இல்லை நெட்ட மாதிரி. நான் வெறுமனே பாத்திரம் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சிட்டு அவருக்கு ஒண்ணுமே செய்து கொடுக்கவே இல்லை.
என்னக்கா இப்படி பண்ணிட்டிய? சரி பரவாயில்ல, இப்போ சமைச்சு வைங்க, அந்த அண்ணன் வந்து சாப்பிடுவாப்ல.
சரி நெட்ட மாதிரி, நேத்து மாதிரியே அந்த செங்கல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்களா?
ஆ சரிக்கா, ஏதோ ஒரு நிமிஷத்துல தூக்கிட்டு ஓடி வந்துருக்கியோம்.
ஆ சரி.
எம்மா எம்மா எம்மா.
யார்ல யாருக்கம்மா? எதுக்கு இங்க வந்தா?
எம்மா, நடந்தது நடந்து போச்சு, என்னைய மன்னிச்சிருங்கம்மா.
உனக்கு மன்னிப்பே கிடையாது. எங்களுக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுங்கிறதையே நாங்க மறந்துட்டோம். இதுக்கு மேல இந்த வீட்டு வாசல மிதிக்கிற வேலை வச்சுக்கிடாத. உங்க அப்பா கோவத்துல நின்னு முடியாது. போல வெளியே போ.
எம்மா, பிரஸ் சாவியை மட்டும் கொடுங்கம்மா. நான் அதையாவது திறந்து எப்படியாவது பிழைச்சிக்கிறேன். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லைம்மா. என்னைய நம்பி வந்த பிள்ளைக்கு ஒரு வாய் சோறு கூட என்னால் கொடுக்க முடியலம்மா. தயவு செய்து அந்த ப்ரெஸ்ஸு சாவியை மட்டும் தாங்கம்மா. அது மட்டும் இல்லாமல் பத்திரிக்கை அடிக்க வேற நிறைய பேர் கொடுத்துருக்காவ. அவிகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா. சாவியை தாங்க.
அவதான் வேணும்ன்ட்டு அவ பின்னாடி ஓடுனால்ல. வேற எதுக்கு எங்களோட தயவு உனக்கு தேவைப்படுது?
எம்மா, ப்ரெஸ்ஸு சாவியை மட்டும் தாங்கம்மா.
அந்த பிரஸ் உங்க அப்பா தான் உனக்கு வாங்கி கொடுத்தாவ. நீ ஒண்ணும் உழைச்சு சம்பாரிச்சு எதையும் வாங்கல. அது எங்க சொத்து. நாங்க அதை மூடி வைப்போம், இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது கொடுத்து பாத்துக்க சொல்லுவோம். நீ ஒண்ணும் இனி எதையும் பார்க்காண்ட.
எம்மா, இப்படி சொன்னீங்கன்னா என்னம்மா அர்த்தம்? என்னைய நம்பி ஒருத்தி வந்திருக்கா, அவளை நான் எப்படிம்மா காப்பாத்துவேன்?
ஓஹோ, பிரஸ் கடை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ பின்னாடியே ஓடி வந்தாளா? இது இல்லைன்னா அவ விட்டுட்டு ஓடிடுவான்னு பயப்படுறியோ?
எம்மா, அப்படி இல்லைம்மா. என்னை நம்பி அந்த பிள்ளை வந்துட்டா. நானும் எதை பத்தியுமே யோசிக்காம ஒத்த ரூபா கூட எடுக்காம தாம்மா போனேன். இப்போ எப்படிம்மா நான் அவளை வச்சு காப்பாத்துவேன்? தயவு செஞ்சு அந்த ப்ரெஸ் கடை சாவியை மட்டும் தாங்கம்மா. அடுத்த வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம நிக்கம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
உனக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எனக்கு தெரியும். என் பேத்திக்கு செஞ்ச பாவம் உன்னையெல்லாம் சும்மா விடாதுல. அதான் இப்படி பிடிச்சு ஆட்டிட்டு இருக்கு. பிரஸ் கடை சாவி வேணுமா? அவ வாங்கிட்டு வா சொன்னாலோ? தர முடியாதுல. என்ன செய்வா? இல்ல உன் பொண்டாட்டி அந்த பூ கடைக்காரி மாவா, அவ என்ன செய்வா?
அம்மா, இப்படிலாம் பேசாதங்கம்மா. அலமேலு ரொம்ப நல்ல பிள்ளைம்மா. நீ அவ கூட பழகி பார்த்தாதான் அவளை பத்தி உனக்கு தெரியும்.
எவ கூடயும் நான் பழக விரும்பல.
அவ யார் எனக்கு? யார்ல? அவ கூட போய் பழகுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் ஒண்ணுத்துக்கு வழி இல்லாம ரோட்ல தான் நிக்க போறிய. அன்னைக்கு நான் வந்து பார்த்தேன். மஞ்சு பிள்ளைக்கு செஞ்ச பாவம் உங்களை சும்மா விடாது. என்னென்ன அனுபவிக்கிறீங்கன்னு பாருங்க. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போல.
எம்மா, சாவி தாங்கம்மா.
சாவியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போ. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுக்குள்ள நீ நிக்க கூடாது. போல, வெளியே போ.
எம்மா.
போன்னு சொன்னேன். அடுத்த வேளை சோத்துக்கு கூட வழி இல்லையா? இப்படிதான் வரான்னு எனக்கு தெரியாதாக்கா? இவன் என்ன செஞ்சாலும் அம்மா ஏத்துக்கிடுவான்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான். இப்ப தெரியும் நான் யாருன்னு இவனுக்கு. என் பேத்தியை கட்டியிருந்தா இவனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இல்ல நாங்க தான் வர விட்டுருப்போமா? அந்த பூ கடைக்காரி மாவுல கட்டினதுனால தானே இவ்வளவு கேவலம் இவனுக்கு. நல்லா அனுபவிக்கட்டும். என் பேத்திக்கு செஞ்ச பாவம் சும்மா விடாது. ரெண்டு பேரையும் ரோட்ல தான் வந்து நிக்க வைக்க போகுது. அன்னைக்கு பாத்துக்கிட்டே வீழ்வல. என் பிள்ளைய தூண்டி விட்டு சாவி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காவா. அவ எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருக்கா. இப்போ கடை சாவி தருவா, அப்புறம் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிடுவான்னு நினைச்சிட்டு இருக்காவளோ. ஒரு காலத்துல இந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. எங்க சொத்து அவ்வளவும் எங்க பேத்திகளுக்கு மட்டும்தான். வேற எவ்வளவு வந்து இங்க பங்கு போட முடியாது. பாக்கேன், அடுத்த வேளை சோத்துக்கு இவன் என்ன பண்ணியா நானும் பாக்கேன்.